Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஊரக வளர்ச்சி துறையிலேருந்து மீண்டும் ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. BDO office notification ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். இப்போ தான் டேட்லாம் முடிஞ்சது இல்லையா, இப்போ திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். மிஸ் பண்ணிட்டவங்களும் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரூரல் டெவலப்மெண்ட்டில் பஞ்சாயத்து ராஜிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது BDO ஆஃபீஸ்க்கு எல்லாருமே வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். நிறைய பேர் இன்டர்வியூமே வந்து வந்துட்டு இருக்குது. ஓகேவா, இன்டர்வியூ வந்தவங்களுக்கெல்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த தாலுக்கா அது, எந்த டிஸ்ட்ரிக்ட் இது வந்திருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு அந்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா, அதே மாதிரி தான் ஊராட்சி செயலாளர் அதுவும் இதில் தான் வந்து அப்ளை பண்ணோம். அதே மாதிரி BDO office தான் இதில் வந்து அப்ளை பண்ணோம். சரிங்களா, நிறைய பேருக்கு வந்து ஞாபகம் இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா, நேரில் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி. சரிங்களா, இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்து வராங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து காட்டுறேன் பாருங்கள். உங்களது எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா, இப்போ உங்கள் மாவட்ட வெப்சைட் வந்து அதுதான். சரிங்களா, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டுட்டு NIC அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதே மாதிரி வேலூராக இருந்தால் வெள்ளூர் நிற்கு, காஞ்சிபுரமாக இருந்தால் காஞ்சிபுரம் நிற்கு, சென்னை இருந்தால் சென்னை NIC, அந்த மாதிரி வந்து சர்ச் பண்ணணும். இப்படி வந்தால் உங்களோட மாவட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இதுலேயே ரெக்யூர்மெண்ட் அப்படின்ற ஆப்ஷனுமே வந்து வரும். சரிங்களா, அதை தான் வந்து கிளிக் பண்ணணும். சரிங்களா, நான் எக்ஸாம்பிளுக்கு விழுப்புரத்தை வந்து போட்டிருக்கேன். ஓகே, போட்டாச்சு. அதுக்கு உள்ளே போயிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு இதுக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு பிளாக்குக்குமே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து மேல்மலையனூர் பிளாக்கு விழுப்புரத்தில், அதுக்கப்புறம் Vallam block, Vanur block, Kandamangalam block, Thiruvennainallur block, இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே இதே மாதிரி ப்ரொசீஜர் தான். ஓகேவா, டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு 20/11/2025 வரல டைம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் DOWNLOAD பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வியூ அப்படின்னு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, எல்லா பிளாக்குக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா, நான் சொல்கிறது எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து இதுதான். சரிங்களா, அந்த PDF வந்து DOWNLOAD பண்ணி தான் நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன் பாருங்கள். நான் இந்த வீடியோவோட எண்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் இப்போதைக்கு வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து சொல்கிறேன். மற்றதும் நான் வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்பில் நான் சொல்கிறேன். ஓகேவா, இப்போ வந்து விழுப்புரம் மேல்மலையனூர் ஊராட்சி அதை வந்து DOWNLOAD பண்ணியிருக்கோம் இல்லையா.
இதில் வந்து அலுவலக உதவியாளர், இரவு காவலர் அந்த போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியிலன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமன்ஸு டெஸ்டிடியூட். ஓகேவா? இந்த கேட்டகிரி ஒரு ஒன்றுத்துலேயுமே வந்து மாறுபடும் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஆன சேல்ரி. அதுக்கப்புறம் இரவு காவலருக்குமே அதே தான் 15,700 ரூபாயிலேருந்து சேல்ரி வந்து ஸ்டார்ட் ஆகும். இது கூட அலோவன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட்டாக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 37 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இப்படி தான் வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து எஸ்சிஏ வேக்கண்ட்டுன்றதுனால அதை அப்படியே கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது எஸ்சியில் அருந்ததியர் உமன் தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் தான் வந்து மாறுபடும், சரியா? அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆனால் மோஸ்ட்லி எஸ்சிஏ தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணின்னு இருந்தோம். இப்போ போன மாதம் ரிலீஸ் ஆனப்போ கூட bdo office. ஆனால் இது மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் கொடுங்க, அப்படி இல்லைன்னா போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணுங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. கடைசி டேட்டுக்குள்ளே தாராளமாக கரெக்டாக வந்து சென்ட் பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஆனால் இன்னொரு விஷயம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 50 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லையா, அதுக்காக வந்து டிடி வந்து எடுத்து பேங்க்கில் போய்ட்டு டிடி எடுத்து இந்த அப்ளிகேஷன் கூட சென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எந்த பேரில் டிடி எடுக்கணும்னா அவங்களே வந்து பேருமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறது டேரெக்டாக பேமெண்ட் யூபிஐ மூலமாகவோ இல்லை டெபிட் கார்டு மூலமாகவோ ஈஸியாக பண்ணின்னு இருந்தோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா டிடி எடுக்க சொல்லிட்டாங்க, நேரில் போய் கொடுக்கணும் அப்படின்றதுனால. ஓகேவா? நேரில் இல்லை போஸ்ட் மூலமாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஓகேவா? அந்தந்த bdo ஆஃபீஸில் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரெண்டு போஸ்ட்டுக்குமே அதே தான், இதே மாதிரி தான் மற்ற டிஸ்ட்ரிக் இதுவுமே வந்து இருக்கும். இதற்கு வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து நவம்பர் 20 வரல டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை நேர்லேயும் நீங்கள் போயிட்டு வந்து கொடுக்கலாம். ஓகேவா? ஓகே, இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் ஃபார்ம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், பாலினம், தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர், பிறந்த தேதி, வயது, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் டீட்டெயில் ஃபில்அப் பண்ணிவிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமம் எண், ஓகேவா? டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் இருந்தால் அதனோட நம்பரு. அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு நம்பர் கேட்குறாங்க, ஆதார் நம்பர் கேட்குறாங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிவிடுவீங்க பார்த்து. அதுக்கப்புறம் டெம்பரரி அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ் ரெண்டும் சேமாக இருந்தால் ஒரே இது கூட ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ரெண்டு காலத்துலேயும் ஒரே டீட்டெயில்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி ரெண்டுமே வந்து கொடுங்க. அப்புறம் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க, எந்த கம்யூனிட்டி, அதுலேயே என்ன கேஸ்ட்டு, ஓகேவா?
அதை வந்து கொடுத்துக்கோங்க. உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். ஓகேவா? ஏன்னா இப்போ எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் வெரிஃபிகேஷன்லேயும் அதான் வந்து கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்றத வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் முன்னுரிமை இருந்தால் பிஎஸ்டிஎம்மோ இல்லை ஆதரவற்ற விதவையோ இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேனோ மாற்றுத்திறனாளியோ அந்த மாதிரி வந்து எது இருக்கோ அதனோட டீட்டெயில்ஸ். ஓகேவா? பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் வாங்க வந்து வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வெரிஃபிகேஷனில் அதுதான் வந்து கேட்குறாங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். நேரில் வாங்கினாலும் ஆன்லைனில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணிங்களோ அதை வந்து இங்கே ஆம் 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 அப்படின்ட்டு கொடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுக்க பாருங்கள். அவங்க கேட்டது எல்லாமே அட்டாச்மெண்ட் பண்ண பாருங்கள், இருக்கிறது எல்லாமே. அதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸு இருந்தால் அதனோட ஜெராக்ஸ் ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, அந்த மாதிரி. இதை தவிர்த்து நீங்கள் வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணியிருந்தாலுமே அதை இங்கே வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்னென்னலாம் கொடுத்தீங்க அப்படின்ட்டு. வேறு ஏதாச்சும் முன்னுரிமை சர்டிஃபிகேட் இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே 4 இடம் ஃபில்அப் பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களோட கையெழுத்து வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் இரவு காவலருக்குமே. சரியா? ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இரவு காவலருக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயும் சேம் டீட்டெயில்ஸ் தான். ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். உங்கள் கம்யூனிட்டிக்கு வேகன்சி இருக்கான்னு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு, நான் சொன்னேன் இல்லையா லைனாக, அதே மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்ட்டு எந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. ஒரு வாட்டி படித்து பார்த்தாலே ஈஸியாக புரிகிற மாதிரி தான் வந்து இருக்குது. கம்யூனிட்டி மட்டும் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபிள்யூன்னா உமன்னு அர்த்தம், டிடபிள்யூன்னா டெசிடியூட் விடோன்னு அர்த்தம், ஆதரவற்ற விதவை அப்படின்ட்டு. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இந்த மாதிரி நியூஸ் அப்டேட் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். யாருக்குமே தெரியல இது ஆஃப்லைனில் விட்டதுனால. அதனால் வந்து இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் பண்ணி TELEGRAM GROUP LINK இருக்குது, மறக்காமல் அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் விஏஓ அசிஸ்டண்ட்டு, அங்கன்வாடி, சத்துணவு, இப்போ வந்த கிராம ஊராட்சி செயலாளர் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் நேற்று வீடியோவில் சத்துணவு சமையல் உதவியாளர் இதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்ட்ராவாக திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதையுமே நம்ம சேனலில் கரெக்டாக வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.